அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
மக்கள் நீதி மய்யம் கட்சியின் செயற்குழு கூட்டம் சென்னையில் அதன் தலைவர் கமல்ஹாசன் தலைமையில் இன்று நடந்தது. அதைத் தொடர்ந்து பொதுச் செயலாளர் அருணாச்சலம் பேட்டியளித்தார். திமுக சின்னத்தில் மக்கள் நீதி மய்யத்தை போட்டியிட வைக்க திமுக தலைமை ஆலோசித்து வருவதாக வரும் தகவல்கள் குறித்த கேள்விக்கு டார்ச் லைட் சின்னத்தில்தான் நிற்போம் என உறுதியாக சொன்னார் அருணாச்சலம். பார்லிமென்ட் தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களின் உழைப்பாலேயே திமுக கூட்டணி 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெற்றது எனவும் அவர் சொன்னார்.
இந்த கூட்டம் மக்கள் நீதி மய்யம் தலைவர் திரு கமல்ஹாசன் ஐயா அவங்க தலைமையில் நடைபெற்றது. சிறப்பாக நடைபெற்றது. சுமார் 4 மணி நேரத்துக்கு மேலே இந்த கள ஆய்வுகள் பற்றி எல்லாத்தையும் தலைவர் கேட்டு அறிந்தாங்க. கள நிலவரங்களை பற்றி கேட்டு அறிந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா 8 மண்டல நிர்வாகிகள்கிட்டையும் மற்றும் அணிகளுடைய எல்லார்ட்டையும் கள நிலவரங்கள் குறித்து எல்லாம் கேட்டு அறிந்தாங்க. குறிப்பாக இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் டார்ச் சின்னத்தை ஒதுக்கீடு செய்துள்ளது. தலைவர் வழிகாட்டுதலின்படி அடுத்த கட்ட நகர்வுக்கு முன்னேற்பாடுகள் குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டது. இன்னைக்கு
தொடர்பாக ஏதேனும் முடிவு எடுக்கப்பட்டிருக்கா? ஏன்னா திமுக கூட்டணியில இருக்கோம், எந்த சின்னத்தை போட்டுறது தொடர்பான ஏதாவது டிஸ்கஷன்?
அதாவது தேர்தல் ஆணையத்தில் டார்ச் சின்னம் விண்ணப்பிக்கும் போதே அதில் போட்டியிடுவதற்கு தானே விண்ணப்பிச்சிருக்கிறோம்.
சார், கடந்த தேர்தலில் தனித்து நின்று போட்டிட்டீங்க, இந்த வாட்டி
இல்ல சார், சின்னம் பிரச்சனை இல்லை சார். ஏன்னா கூட்டணி தொடர்பா அலையன்ஸ் பேசும்பொழுது தலைமை வேற கட்சி, அந்த கட்சியுடைய தலைமை வந்து அவங்களுடைய சொந்த சின்னத்துல போட்டுக்கிறதுக்கு வற்புறுத்துவாங்க. நீங்க உறுதியா இருக்கிறீங்களா டார்ச் லைட் தாங்கிறதுல?
உறுதியாக இருக்க போய் தான் டார்ச் சின்னத்துக்கு முதைய நாங்கள் விண்ணப்பிச்சிருக்கிறோம். தேர்தல் ஆணையமும் எங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வச்சு தான் கொடுத்துருக்குறாங்க. எங்களுடைய இதுக்கு முன்னாடி 2 பொது தேர்தல்களையும் நாங்கள் எப்படி செயல்பட்டிருக்கிறோங்க அதை பார்த்து தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க.
கடந்த ஆண்டுகளை காட்டிலும் கூடுதலான இடங்கள் கேட்பீங்களா சார்? அதுக்கு கடந்த தேர்தல்களை காட்டிலும் கூடுதல் இடங்கள் கேட்பீங்களா?
தொகுதிகள்.
அதாவது தொகுதிகள்லாம் 2 தொகுதிகள் தான் நாங்கள் தனிச்சு நின்னோம். நாங்கள் அதனால் நாங்கள் அப்போ நாங்கள் தான் நின்னோம்.
ஓகே,
நாங்கள் யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, நாங்கள் தான் நின்னோம். இப்போ கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் நாங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறோம்.
கூட்டணியில கூடுதல் தொகுதி.
அதாவது 2019 தேர்தல்லையும் 21 தேர்தல்லையும் நாங்கள் தனித்து போட்டியிட்டோம். அதுக்கப்புறம் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 2024 மக்கள் நீதி மையத்துடைய பங்களிப்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் மாபெரும் வெற்றி பெறுவதற்கு மக்கள் நீதி மய்யம் தலைவரின் பிரச்சாரமும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களின் உழைப்பு இருக்க போய் தான் 40க்கு 40 தொகுதிகள் வாங்குவதற்கு வாய்ப்பாக அமைந்தது. அதை அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் அதை அங்கீகரிக்கிறாங்க. தொடர்ச்சியாக தலைவரோட உரையாடலில் இருந்து கொண்டே இருக்கிறாங்க. அதற்கு காரணம் பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையத்தின் பங்களிப்பு அவங்க ரொம்ப அங்கீகரிக்கிறாங்க. அதனால் ஒரு நல்ல முடிவுகள் வர இருக்கிறது.
எத்தனை தொகுதிகளில் போட்டியிட சார், எத்தனை தொகுதிகளில் போட்டியிட நீங்க விருப்பம் தெரிவிச்சிருக்கீங்க? ஏதாவது பேசுனீங்களா கமல் சார்?
அது முழுமை பெறும்போது உங்களுக்கு தகவல் வந்து சேருங்க இருக்கிறாங்க.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இந்த தேர்தலில் முக்கிய ஒரு ரோல் பிளே பண்ணுது. இந்த கோரிக்கைகளை நிறைய கூட்டணி கட்சிகள் வச்சிருக்காங்க. திமுகலையுமே மக்கள் நீதி மய்யம் அதை வைக்கிறீங்களா?
சார், இப்போ எங்களோட பிரதான நோக்கம் என்னன்னா, இங்கே மதச்சார்பு உடைய கட்சிகள் இங்கே பெனிட்ரேட் ஆகக்கூடாது. அதுக்கு வேண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் கரத்தை வலுப்படுத்துவதற்கு தான் தலைவர் இங்கே இருக்கிறாரு. இங்கே வந்து இங்கே சுயநலவாதிகள் இந்த கூட்டணியில் யாரும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் யாரும் சுயநலம் பார்த்து இங்கே இருக்கிறது இல்லை. தமிழ்நாடு மக்களையும் தமிழ்நாட்டையும் காக்க வேண்டும் என்ற பொது நோக்கோடு இருக்கக்கூடிய எங்களுக்கு அதில் கவனம் இல்லை. எதிரிகளை தமிழகத்துக்கு வரக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்கு தான் எங்களுடைய முதல் காரணம் வந்து இந்த கூட்டணிக்கு வந்து. ஸோ அதனால் எங்களோட நோக்கம் அதில் தான் இருக்க முடிய இதில் இருக்காது. அடுத்து
இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிட்டீங்களா சார்? எப்போ தொடங்க போறீங்க? இது வரைக்கும் அழைப்பு வந்திருக்கா?
அது முழுமை பெறும்னு உங்கள்கிட்ட சொல்லும் போது அது தொடங்கியாச்சுன்னு தானே அர்த்தம் உங்களுக்கு. அது முழுமை பெறும்போது எண்ணிக்கை உங்களுக்கு தெரியப்படுத்தும்னு சொல்லும் போது அது ஒர்க் இன் ப்ராக்ரஸ் மாதிரி.
மறைமுக பேச்சுவார்த்தை எடுத்துக்கலாமா சார்? மறைமுக பேச்சுவார்த்தை எடுத்துக்கலாமா?
என்ன மறைமுக பேச்சுவார்த்தை இல்லை, என்ன நாங்கள் என்ன திருட்டுத்தனமாக பண்ணுறோம்?
மறைமுகமா பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
நாங்கள் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நேர்மையான பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. Work in progress.
Makkal Needhi Maiam 15 தொகுதிகளை திமுக தலைமையிடம் கேட்க திட்டமிட்டுள்ளதாகவும் தொகுதிகளின் லிஸ்டை தயாரித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் திமுக தலைமை 3 சீட்டுக்கு மேல் வழங்க முடியாது என்ற நிலையில் உள்ளது. அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் மக்கள் நீதி மய்ய வேட்பாளர்களை நிறுத்தவும் திமுக தலைமை திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. திமுக கூட்டணியில் பல கட்சிகள் அங்கம் வகிக்கும் நிலையில் எல்லா கட்சிகளுமே கூடுதல் சீட்டை எதிர்பார்க்கின்றன. அதேபோல கமலின் மக்கள் நீதி மய்யமும் நெருக்கடி கொடுப்பது திமுகவுக்கு கூடுதல் தலைவலியை கொடுத்துள்ளது.